பல்லாவரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை பல்லாவரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா காஞ்சியின் வர்த்தக அணி மாவட்ட செயலர் அகமது தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு கல்வெட்டினை திறந்து வைத்து கட்சியின் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலர் தாம்பரம் யாகூப், மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன், மாவட்ட செயலர் முகமது நயினார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியாக நகர செயலர் சித்திக் நன்றியுரையாற்றினார்.
இருக்கக்கூடிய ஆட்சியாக செயல்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் திருப்பூரிலே உரையாற்றிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைப்பது ஒன்று, கட்சியின் கொள்கை வேறு. கூட்டணி வைப்பதின் காரணமாக கட்சியினுடைய கொள்கைகளை எல்லாம் நாங்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்று பேசியிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக திருப்பூரிலே முஸ்லீம் ஜமாத்தார்களுக்கு மத்தியிலே இந்த உரையை ஆற்றியிருக்கிறார். முதலமைச்சர் அப்பட்டமாக அவருடைய அரசின் கொள்கைகள் பாஜகவினுடைய கொள்கைகளாகத்தான் இருக்கின்றது. அதிமுக தன்னை ஒரு திராவிட கட்சி என்று சொல்கிறது. ஆனால் திராவிட கட்சிகளினுடைய கொள்கைகளை எல்லாம் பாஜகவிடம் அடகு வைத்த ஒரு ஆட்சியை தான் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வரிசையாக நான் பலவற்றை சொல்ல முடியும். வேளாண் சட்டங்கள் மத்திய அரசு இயற்றியிருக்கின்றது. இது மாநிலத்தினுடைய உரிமை. ஆனால் மாநிலத்தினுடைய உரிமையை பறித்துவிட்டு மோடி ஆட்சி ஏற்றிருக்கின்ற வேளாண்மை சட்டங்களை எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார். இதுதான் கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பதற்கு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய விளக்கமா என்று கேட்க விரும்புகின்றேன். மோடி அரசு சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு அதிமுகவில் உள்ள ராஜ்யசபாவில் அதிமுகவினுடைய எம்பிக்கள் வாக்களித்தது தான் அது சட்டமாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது. நேற்றைய தினம் கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோவிட் தடுப்பூசி திட்டம் முடிவடைந்த பிறகு சிஏஏ சட்டத்தை நிலைநாட்டுவோம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் சிஏஏக்கு ஆதரவாக லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் ஆதரித்து வாக்களித்த கட்சி அதிமுக. கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்கிறாரே, இங்கே எங்கே வித்தியாசம் இருக்கின்றது? நீட்டிலே அநியாயம், அதற்கு என்ன கூட்டணி வேறு ஆட்சி கொள்கை வேறு என்று எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியுமா? புதிய கல்விக் கொள்கை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக குலக்கல்வி திட்டத்தை அமல்படுத்துவதற்கு மறைமுகமாக முயற்சி செய்கிறார்கள். அதிமுகவினுடைய கொள்கை குலக்கல்வி திட்டத்தை ஆதரிப்பது தானா? எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வேறு கொள்கை வேறு என்று சொல்வது அப்பட்டமான பொய். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக முற்றிலுமாக பாஜகவுக்கு சரணடைந்த ஒரு கட்சியாக, அதனுடைய கொள்கைகளை எல்லாம் பாஜகவிடம் அடகு வைத்த ஒரு கட்சியாக தான் விளங்குகிறது. நாடாளுமன்றத்தில் உள்துறை இணையமைச்சர் கிஷன் ரெட்டி ஒரு தகவல் கொடுத்திருக்கிறார். ஊப்பா, அதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டோர்களில் இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு மட்டும்தான் குற்றம் செய்தவர்கள் என்று நீதிமன்றங்கள் சொல்லியிருக்கின்றன என்று அந்த புள்ளி விவரத்தை நேஷனல் கிரைம்ஸ் ரெக்கார்ட் பியூரோவை மேற்கோள் காட்டி உள்துறை இணையமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஊப்பா சட்டத்தின் கீழே தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு விழுக்காடு அப்பாவிகள் கைது செய்யப்படுகிறார்கள். அரசியல் காரணங்களுக்காக, பாஜகவினுடைய பழிவாங்கல் நோக்கத்திற்காக ஃபாதர் ஸ்டான் சாமி உள்பட பலரும் ஊப்பா சட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். தமிழகமும் அந்த வகையில் தோழர் பாலன் உள்ளிட்டவரை இறுதி சடங்கிலே பங்கு கொண்டார்கள் என்பதற்காக ஊப்பா சட்டத்திலே கைது செய்திருக்கிறது. ஆக ஊப்பா சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் கூட பாஜகவினுடைய கொள்கைதான் அதிமுகவினுடைய கொள்கையாக இருக்கின்றது. இந்த ஊப்பா சட்டத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து மத்திய அரசு ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடாத ஊப்பாவை ரத்து செய்வதற்கான தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வரக்கூடிய சட்டமன்ற.